திமுக வந்தா போலீஸுக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்காது, அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு கெடும்.
ரவுடிக்கு அதிகாரம் போயிடுதா?
ரவுடிக்கு தானே வந்துடும். போலீஸ் சும்மா இருந்தா ரவுடி தான் எந்திரிச்சு. ஒரு வீரப்பனை பிடிக்கக்கூடிய தைரியம் வந்து ஜெயலலிதா மாதிரி இருக்கக்கூடியவங்களாலே, மோடி மாதிரி இருக்கவங்களுடைய தான் முடியுமே தவிர, கருணாநிதி ஐயா மாதிரி ஒரு முப்பத்தாறு குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, செஞ்சு கொடுங்க தாத்தா, செஞ்சு கொடுங்க மாமா, செஞ்சு கொடுங்க சித்தப்பா, நீ எதையாவது பேசி வேலையை வாங்குவாங்கங்கிற இடர்பாடெல்லாம் குடும்ப ஆட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் வரும். தமிழ்நாட்டில் வந்து கிரைம் ரேட் அதிகமா இருக்கு, கன்விக்ஷன் ரேட்டும் அதிகமா இருக்கு, கன்விக்ஷன் ரேட்டும் அதிகமா இருக்கு. அதை நம்ம எப்போதுமே பாராட்டணும். அது இந்த கருணாநிதி ஐயா, ஸ்டாலின் ஐயாவால வந்த ஒரு விஷயம் இல்லை. எனக்கு எப்போ தைரியம் வேணும், கத்தியை தூக்கி ஒருத்தனை குத்தணுங்கிற ஒரு தைரியம் எனக்கு எப்போ வரும்னா, எனக்கு தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருந்தா தான் வரும். ஒரு தப்பு நடந்ததுன்னா அவனுடைய தண்டனை எந்த அளவுக்கு கொடூரமா இருக்கணும்னா மற்றவர்கள் அந்த தப்பை செய்யக்கூடாது. இந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பரவலா கொண்டு போய் விட்டீங்கன்னா, நான் தண்ணி அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தன் எனக்கு தவறான வழி அட்வைஸை பண்ணி கொடுப்பான், அவனுடைய போதை என்ன வந்து உசுப்பேத்தி விடும். இந்தியர்கள் செத்து போனா பரவாயில்ல, இந்துக்கள் செத்து போனா பரவாயில்ல, தமிழ்நாடே செத்து போனாலும் பரவாயில்ல, அடுத்த ஒரு அறுபது எழுபது தொண்ணூறு வருடத்துல இது அப்படியே பிரிட்டிஷ் காலனியா மாத்தி விட்டுட்டு போயிடலாம்ங்கிற எண்ண நோக்கம் இருப்பதுதான் இது அத்தனை தளர்வுகளுக்கும் காரணம். ஒரு டாக்டரை கொள்ளுகின்றதுங்கிறது வந்து முட்டாள்தனம், ஒரு வக்கீலை கொள்வதுங்கிறது வந்து அறிவு கட்டத்தனம், கொலை செய்வது என்பதே முட்டாள்தனம். அது நீங்க சிபிசிஐடியில கொடுக்கறதுனாலயோ அல்லது காவல் நிலையத்துக்கே விட்டுறதுனாலயோ சிபிஐக்கு போறதுனாலயோ ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. குடிகாரன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு நீங்க திருடனுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்துல இப்ப சட்டம் ஒழுங்குன்றது எப்படி இருக்கு? ஏன் அப்படின்னா மருத்துவமனையிலேயே வச்சு மருத்துவரை வெட்டுறது, ஸ்கூல்ல போயிட்டு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியரை வெட்டுறது, வக்கீலை வந்து நடு ரோட்ல வச்சு வெட்டுறது, இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள். அது மட்டும் இல்லாம சிறுமியருக்கு பாலியல் வன்கொடுமை செய்வது, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து காட்டி அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரியான இதெல்லாம் போயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குன்றதை இதை நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் பார்த்து ஸ்டாலின் அவர்கள் வந்து வெட்கப்பட வேண்டும் இந்த இதெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
சட்டம் ஒழுங்கு திமுக வந்தா போலீஸுக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்காது, அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு கெடும்.
ரவுடிக்கு அதிகாரம் போயிடுதா?
ரவுடிக்கு தானே வந்துடும். போலீஸ் சும்மா இருந்தா ரவுடி தான் எந்திரிச்சு ஓமக்குச்சி நரசிம்மன்லாம் உதார் விடுவாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. அதே அதிமுக ஆட்சியில் இருந்ததுன்னா போலீஸுக்குன்னு ஒரு நிர்பந்தம் இருக்காது. ஆனால் அரசியல்வாதிகள் இருக்கிற இடத்துல போலீஸுக்குன்னு கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், அது வேற விஷயம். ஒரு வீரப்பனை பிடிக்கக்கூடிய தைரியம் வந்து ஜெயலலிதா மாதிரி இருக்கக்கூடியவங்களாலே, மோடி மாதிரி இருக்கவங்களுடைய தான் முடியுமே தவிர, கருணாநிதி ஐயா மாதிரி ஒரு முப்பத்தாறு குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, செஞ்சு கொடுங்க தாத்தா, செஞ்சு கொடுங்க மாமா, செஞ்சு கொடுங்க சித்தப்பா, நீ எதையாவது பேசி வேலையை வாங்குவாங்கங்கிற இடர்பாடெல்லாம் குடும்ப ஆட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வரும்.
நீங்க சொன்ன இந்த சம்பவங்கள்ல எல்லாம் ஒரு ஏதாவது ஒரு விதத்துல காமம் அல்லது கள்ளக்காதல் அல்லது ஒருதலை காதல் அப்படிங்கிறது வருது. இது வர்றதுக்கு காரணமே நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் ஆரம்ப காலத்துல திருக்குறள் எழுதுனதுக்கு முன்னாடியே களவியல் வாழ்க்கைங்கிறது இருந்தது. அதை எதிர்த்து தான் அவர் திருக்குறளை எழுதினாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். தமிழ்நாட்டில் வந்து கிரைம் ரேட் அதிகமாக இருக்குது, கன்விக்ஷன் ரேட்டும் அதிகமாக இருக்குது, கன்விக்ஷன் ரேட்டும் அதிகமாக இருக்குது. அதை நம்ம எப்போதுமே பாராட்டணும். அது இந்த கருணாநிதி ஐயா ஸ்டாலின் ஐயாவால் வந்த ஒரு விஷயம் இல்லை. நூற்றி இருபது வருடங்களாகவே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஒழுக்கம் உண்டு. அதாவது பல வருடங்களாகவே உண்டு. அகண்ட பாரதத்துலேருந்தே அந்த ஒழுக்கம் உண்டு. இப்போ இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு எப்போ தைரியம் வரும்? கத்தியை தூக்கி ஒருத்தனை குத்தணுங்கிற ஒரு தைரியம் எனக்கு எப்போ வரும்னா, எனக்கு தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் தான் வரும். நான் மாட்டிப்பேன்னு தெரிஞ்சு யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க. தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தான் பண்ணுவாங்க. தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு யாருடைய ஆட்சியில் வரும் அப்படின்னு எந்த மக்களை கேட்டிங்கனாலும் ஒரு நாலு பேர் பேரை சொல்லுங்க. காமராஜ், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அல்லது ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுங்க. மக்கள் என்ன சொல்லுவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியணும். இது தான் அரசியல் ரீதியான ஒரு கருத்து. பட் ஆட்சியல் ரீதியாக நீங்கள் பேசுறதா இருந்ததுன்னா, ஒருத்தனுக்கு தண்டனை, ஒரு தப்பு நடந்ததுன்னா அவனுடைய தண்டனை எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கணும்னா மற்றவர்கள் அந்த தப்பை செய்யக்கூடாது. அவனுக்கு ஏன் அது வந்து உணர்வு பூர்வமாக இருக்கணும்னா அந்த தப்பை திரும்ப செய்யணுங்கிற எண்ணம் அவனுக்கு வரக்கூடாது. இவ்வளவுதான் விஷயம். இப்போ நீங்கள் சொன்ன இவங்களுக்கெல்லாம் ரெக்கார்டு கிடையாது. இவங்க போய் பத்து இடத்துல அந்த கவர்னர் மாளிகையில் குண்டு வீசினானே, ரிப்பீட்டட் கிரிமினல், திரும்ப திரும்ப ஒரே தப்பை செய்யக்கூடாது, அதுவும் பெட்ரோல் பாம்பையே தூக்கி போ, அந்த மாதிரியான ட்ராக் ரெக்கார்டு இவங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பரவலாக கொண்டு போய் விட்டீங்கன்னா, நான் தண்ணி அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தன் எனக்கு தவறான வழி அட்வைஸை பண்ணி கொடுப்பான். அவனுடைய போதை என்னை வந்து உசுப்பேத்தி விடும். இது எல்லாம் தமிழ்நாட்டில் சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. அதுவும் டாஸ்மாக்ல கிடைக்கிறது மட்டமான சரக்கு, ரொம்ப மட்டமான சரக்கு. அதை குடிச்சிட்டு ஒருத்தன் போதை ஏற்றிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அது வந்து உடல் ரீதியாக கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்தியர்கள் செத்து போனால் பரவாயில்ல, ஹிந்துக்கள் செத்து போனால் பரவாயில்ல, இந்த தமிழ்நாடே செத்து போனாலும் பரவாயில்ல, அடுத்த ஒரு அறுபது எழுபது தொண்ணூறு வருடத்துல இதை அப்படியே பிரிட்டிஷ் காலனியா மாற்றி விட்டுட்டு போயிடலாம்ங்கிற எண்ண நோக்கம் இருப்பது தான் இது அத்தனை தளர்வுகளுக்கும் காரணம். இதை இப்படி யோசிக்காம ஏதோ ரவி வர்றாரு, சும்மா வந்து கருணாநிதி ஐயாவை திமுகவை திட்டி போட்டு போயிடுறாரு, மத ரீதியாக பேசுறாரு அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. தொடர்ந்து கடந்த தொண்ணூறு வருடங்களாகவே இது நடந்தது. கூட்டு குடும்பத்தை சிதைப்பது அப்படிங்கிறது நடந்தது.
இப்போ வந்து அடுத்தது இந்த போதை கலாச்சார கலாச்சாரம், இந்த மாதிரியான நட்பு, ஸ்ட்ரீட் டான்ஸு, அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு தெருவில் கூடி எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் எவ்வளவுதான் சாதாரணமாக நல்ல பொண்ணாக இருந்தால் கூட அந்த பெண்ணை அடைய வேண்டும்ங்கிற எண்ணம் ஒருத்தனுக்கு வந்தால் போதும், அந்த பொண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இது என்ன ஸ்ட்ரீட் டான்ஸ் எனக்கு ஒன்றும் புரியல. அந்த தெருவை அவங்க கட்டினாங்களா அல்லது அந்த தெருவை அவங்க சுத்தம் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. இதையெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, எதையாவது ஒன்று செய்து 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 இந்த மனிதர்களுடைய திசையை மாற்றி விட்டுட்டு இவர்களை கெடுவதற்கான அத்தனை ஏற்பாடையும் பண்ணி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவங்களை சாவடிச்சுட்டு பிரிட்டிஷ் காலனியாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இதெல்லாம் போகுது. அந்த ஆளுக்கு கத்தி கூட தேர்ந்தெடுக்க தெரியல. நல்ல கத்தி எடுத்துட்டு போயிருக்கலாம்னு அர்த்தம் இல்லை, அவனுக்கு கத்தி கூட எடுக்க தெரியல. ஒரு வக்கீலா இருந்தாலும் ஒரு டா ஒரு டாக்டரை கொள்ளுகின்றதுங்கிறது வந்து முட்டாள்தனம். ஒரு வக்கீலை கொள்வதுங்கிறது வந்து அறிவு கெட்டத்தனம். கொலை செய்வது என்பதே முட்டாள்தனம். ஆனா ஜெயிலில் போனா ஜாலியா இருக்கலாம். அங்க பிஹெச்டி படிச்சவங்களாம் இருப்பாங்க, நம்மளை விட பெரிய பெரிய கேப் மாரிஸ் எல்லாம் இருப்பாங்க, அதை விட மிகப்பெரிய கேப் மாதிரிலாம் அரசியலில் வந்திருப்பாங்க, அதனால வெளியில இருப்பாங்க, அவங்க கிட்ட நம்ம போக முடியாது. இப்படி ஒரு வாழ்க்கை வாழற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய துரதிருஷ்டம். பட் என்னுடைய இறை நம்பிக்கை அடுத்த ரெண்டு வருஷம்தான். ஏன்னா திமுக தன்னுடைய வாழ்க்கையில ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில இருந்தது இல்லைங்கிறது தான்.
கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து அறுபத்தி ஆறு பேர் இறந்த வழக்கானது இப்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. இந்த மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்கணுமா?
இல்லைங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. C B I, C B C I D, sub inspector, inspector, writer யாராக இருந்தாலும் விசாரணைக்குன்னு வர்றவனுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு தெரியும். அது நீங்கள் சிபிசிஐடியில் கொடுக்கறதுனாலையோ அல்லது காவல் நிலையத்துக்கே விட்டுறதுனாலையோ சிபிஐக்கு போகிறதுனாலையோ ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. டூ ஜியில் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிக்கு ஊழல் நடந்ததா தெரியாது. குறைஞ்சபட்சம் நாற்பது ஐம்பதாயிரம் கோடி ராஜாக்கு போச்சா இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அட குறைஞ்சபட்சம் நானூறு கோடியாவது கே டிவிக்கு, கலைஞர் டிவிக்கு கொடுத்தாங்களா இல்லையா, அதுவும் கண்டுபிடிக்கப்படலை. ஸோ சிபிஐன்னா உடனே ஒரு கொம்பு முளைச்சிருக்குன்னு நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் ஒரு சம்பவம் நடக்கிற இடத்துல அங்க மறைக்க வேண்டிய அவசியம் அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். அந்த மறைக்கிறதுங்கிற விஷயத்தை வெளில கொண்டு வர்ற அளவுக்கு உங்களுக்கு சிபிஐ உதவும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம் வந்துடாது. இந்தியாவுடைய இந்த எழுபத்தி ஆறு வருட வரலாற்றுல பதினைந்து அரசியல்வாதிகள் தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. இதை வச்சுக்கிட்டு நீங்க கள்ளக்குறிச்சியை மாற்றி பிரயோஜனம் இல்லை. யாராவது ஒரு பெரிய ஒரு ஆர்டிஐ போட்டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு கொடுப்பது ரொம்ப தப்பு.
குடிகாரன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு நீங்க திருடனுடைய குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் தப்பு பண்ணா ஜெயிலுக்கு போயிட்டான், அந்த குடும்பம் என்னங்க பண்ணிச்சு, அந்த குடும்பத்தை காப்பாற்றுவோம், இன்னொரு பத்து லட்சம் ரூபாய் வச்சுக்கோ. இப்படி நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்கன்னு சொன்னா அது கேவலமான அரசியலுக்குள்ளதான் போகும். ஸோ எனக்கு ஒன்றும் பெரிய மாறுதல் இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.